ஸ்ரீகாந்தை தனிப்பட்ட முறையில் தாம் அறிந்துள்ளதாகவும் அவர் பாவப்பட்ட ஒருவர் எனவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். திரை உலகில் உள்ள புகழ் பெற்றவர்கள் கூட போதைப் பொருளை பயன்படுத்தும் நிலையில் ஸ்ரீகாந்த் தெரியாமல் சிக்கிக் கொண்டார் என அவர் கூறியுள்ளார். அதிகாரங்களுக்கு தெரியாமல் இந்த போதைப் பொருள் வராது என கூறியுள்ள அவர், திரை உலகில் மட்டுமல்ல, கல்லூரி, பாடசாலைகள், வழிபாட்டு தலங்களில் கூட கஞ்சா, கொகைன், அபின் போன்ற போதைப் பொருட்கள் நீண்ட நாட்களாக விற்கப்படுகின்றன என குறிப்பிட்டுள்ளார். அரசு நினைத்தால் போதைப் பொருளை ஒழிக்க முடியும் எனவும் ஸ்ரீகாந்த் புகழ்பெற்ற நடிகர் என்பதால் அந்த செய்தி வெளியாகி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். நடிகர் கைதானதால் போதைப்பொருள் ஒளிந்துவிடப் போகின்றதா என கேள்வி எழுப்பியுள்ள சீமான், தாம் எந்த தொகுதியில் போட்டியிடுவேன் என்பதை இன்னும் முடிவு செய்யவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியதன் மூலம் திடீரென முருகப்பெருமான் மீது அக்கறை வந்துள்ளது எனவும், தேர்தல் வருவதால் மாநாடு நடத்தி இருக்கின்றார்கள் எனவும் பாரதிய ஜனதா கட்சியை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சாடியுள்ளார். ஆண்டுதோறும் இதுபோன்ற மாநாடுகள் நடத்துவார்களா என கேள்வி எழுப்பியுள்ள சீமான், தேர்தலில் வாக்குகள் வரவில்லை என்றால் அவர்கள் மாநாடுகளை நடத்த மாட்டார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.